ஞான தெய்வங்கள் அயக்ரீவர், சரஸ்வதி, இந்த மாதிரி தெய்வங்களை ஆர்வமாக வழிபடணும். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நமக்கு சாஸ்திர நம்பிக்கையை பலப்படுத்தக்கூடிய தெய்வங்கள். பிறகு துளசி இருக்குல்லையா, டெய்லி ஒரு இலை துளசி வாயில் போட்டு மென்று முழுங்கிடுங்க. அது உங்களுக்கு சாஸ்திர நம்பிக்கையை வலுப்படுத்துகிறது. அப்புறம் நீங்கள் இந்த எக்ஸசைஸ் ஆரம்பித்த பிறகு சின்ன சின்ன மிரக்கல் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அதெல்லாம் ஒரு டைரி போட்டு குறிச்சிட்டே வாங்க. இந்த மாதம் இத்தனாம் தேதி இந்த அற்புதம் நடந்தது, இது நடக்கிறது எனக்கு ஆச்சரியம், நான் சாமி கும்பிட்டதில் தான் இது நடந்தது அப்படி நோட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவிசுவாசம் வர்ற காலத்தில் அதை புரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெய்த்து ஸ்ட்ரெங்தன் ஆகும். அப்புறம் பெரிய மிரக்கில் ஆசைப்படாதீங்க. எடுத்தெடுப்பில் வந்து நான் 5 அடி இருக்கிறேன் 7 அடி ஆகணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய வோல்டேஜ் வேணும். அது நம்மளால் முடியாது. சின்ன சின்ன மிரக்கிள்ஸ் தான். எனக்கு ஒரு 100 ரூபா வரணும், ஒரு 200 ரூபா வரணும், ஒரு 1000 ரூபா வேணும், எனக்கு இந்த காலில் இருக்கிற புண்ணு மருந்து இல்லாமல் ஆறணும், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை முதல்ல ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இந்த பெரியவங்க சொன்ன ஆச்சாரங்கள், சாப்பிடும்போது வலது கையால் சாப்பிடுங்க, இடது கையால் சாப்பிடாதீங்க, சாப்பிட்டுட்டு கை கழுவுங்க, வாய் கொப்பளிக்கணும். சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழித்தால் 4 முறை, மலம் கழித்தால் 8 முறை, உணவு உண்டால் 16 முறை வாய் கொப்பளிக்கணும்னு சொல்லியிருக்கு. அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதால சொன்னால் நீங்கள் செய்ய போகிறதும் இல்லை.